பாஜகவிற்கு பயந்து கெஜ்ரிவால் எடுத்த விபரீத முடிவு, இதெல்லாம் அசிங்கமா இல்லையா? எல்லாம் போச்சே. அரவிந்த் கெஜ்ரிவால் பஞ்சாப் முதல்வராக பதவியேற்பாரா என்பது தற்போதைய அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. delhi சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளதை தொடர்ந்து அந்த கட்சிக்கு ஆட்சியை தொடர்ந்து வைத்திருக்க ஒரே மாநிலமாக பஞ்சாப் மட்டுமே உள்ளது. இந்த நிலையில் delhi யில் ஆட்சியை இழந்த பிறகு கெஜ்ரிவால் பஞ்சாப் முதல்வராகலாம் என்ற தகவல் பரவலாகி பஞ்சாப் அரசியலில் சூடுபிடித்துள்ளது. தற்போது பஞ்சாப் மாநில முதல்வராக பகவந்த் மான் பதவி வகித்து வருகிறார். ஆனால் அவரை பதவியிலிருந்து நீக்கி கெஜ்ரிவால் அந்த பதவியை கைப்பற்றலாம் என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. இதற்கு காரணமாக delhi யில் ஆம் ஆத்மி எம் எல் ஏக்கள், முக்கிய அமைச்சர்கள் மற்றும் பஞ்சாப் சட்டமன்ற உறுப்பினர்களோடு கெஜ்ரிவால் ஆலோசனை நடத்தி வருகிறார் என்பதே குறிப்பிடத்தக்கது. இதில் முக்கியமானது, இந்த கூட்டத்திற்கு பஞ்சாப் எம் எல் ஏக்கள் மட்டும் அழைக்கப்பட்டிருப்பதே சந்தேகத்திற்குரியதாக உள்ளது. பஞ்சாப் மாநில காங்கிரஸ் தலைவர் பிரதாப் சிங் பஜ்வா முப்பது ஆம் ஆத்மி எம் எல் ஏக்கள் தொடர்ந்து தலைமையுடன் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பகவந்த் மானை முதல்வர் பதவியிலிருந்து நீக்கி கெஜ்ரிவால் முதல்வராக வரலாம் என கூறியிருப்பது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் கெஜ்ரிவாலின் இந்த முயற்சியை கடுமையாக விமர்சித்து வருகின்றன. பாஜக எம்எல்ஏ மன்ஜிந்தர் சிங் சிர்சா பகவந்த் மானை தகுதியற்ற முதல்வர் என்று கூறி அவரை பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிளான் செய்யப்படுகிறது. கெஜ்ரிவால் தனது பஞ்சாப் எம்எல்ஏக்களிடம் நான் நல்ல தலைவன், என்னை முதல்வராக்க வேண்டும் என்று சொல்லி வைக்கிறார் என குற்றம் சாட்டியுள்ளார். அதேபோல் பஞ்சாப் காங்கிரஸ் தலைவர் பிரதாப் சிங் பஜ்வா delhi யில் தோல்வியடைந்த பிறகு கெஜ்ரிவால் பஞ்சாப் சட்டமன்ற உறுப்பினர்களோடு ஆலோசனை நடத்துகிறார். இது பஞ்சாப் அரசியலை இன்னும் குழப்பமாக மாற்றும் என தெரிவித்துள்ளார். பகவந்த் மானுக்கு எதிராக ஏற்கனவே சில ஆம் ஆத்மி எம் எல் ஏக்கள் உள்ளக குழப்பம் கொண்டிருக்கிறார்கள். அவரது நிர்வாக செயல்பாடு குறித்து விமர்சனங்கள் எழுந்துள்ளதோடு பொதுமக்கள் மத்தியில் போதை பழக்கத்தை கட்டுப்படுத்த முடியாததற்கான குற்றச்சாட்டும் அவர் மீது உள்ளது. ஆட்சியில் எந்த மாற்றமும் ஏற்படாததால் ஆம் ஆத்மி எம் எல் ஏக்கள் கூட குழப்பத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. delhi ஆட்சி செய்யும் அதிகாரத்தை இழந்ததால் கெஜ்ரிவால் ஒரு மாநிலத்திலாவது அதிகாரத்தை உறுதி செய்ய வேண்டியது அவசியமாகிவிட்டுள்ளது. மக்களிடம் தனது அரசியல் அதிகாரத்தை நிரூபிக்கவும் பாராளுமன்ற தேர்தலில் அதன் தாக்கத்தை அதிகரிக்கவும் ஏற்கனவே உள்ளக குழப்பத்தில் இருக்கும் பஞ்சாப் ஆட்சியை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரவும் கெஜ்ரிவால் முதல்வராக முயற்சிக்கலாம். இந்த சூழலில் பஞ்சாப் அரசியலில் சில முக்கிய மாற்றங்கள் வரக்கூடும். பகவந்த் மானை முதல்வர் பதவியிலிருந்து நீக்கி கெஜ்ரிவாலை நியமிக்கலாம் அல்லது சட்டசபையில் பெரும்பான்மை சிக்கல் ஏற்பட்டால் முற்றிலும் புதிய தேர்தல் நடத்தப்படலாம். ஏற்கனவே உள்ள குழப்பம் மேலும் தீவிரமாகலாம். ArvindKejriwal பஞ்சாப் முதல்வராக பதவியேற்பாரா என்ற கேள்வி தற்போதைய அரசியல் சூழலில் மிகப்பெரிய விவாதமாக உருவாகியுள்ளது. பாஜக, காங்கிரஸ் ஆகியவை இதை கடுமையாக எதிர்க்கின்றன.
ஆம் ஆத்மி கட்சியின் அதிகாரப்பூர்வ பதில் இதுவரை வெளியாகவில்லை. இதனால் பஞ்சாப் அரசியலில் இன்னும் குழப்பமான நிலை உருவாகலாம். பகவந்த் மானுக்கு ஆதரவு உள்ளதா அல்லது பஞ்சாப் அரசியலில் புதிய திருப்பம் வருகிறதா என்பதை எதிர்வரும் நாட்களில் எதிர்பார்க்கலாம். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.